கூத்தங்குடி அழகு ராமானுஜன் அவர்கள் எழுதிய இப்போது கிடைப்பார்களா எனும் தலைப்பிலான படைப்பினை வாசிக்கிறேன். அறிவுபூர்வமாக வாழ்பவர் உண்டு, அறியாமையோடு வாழ்பவரும் உண்டு. துயரராய் வாழ்பவர் உண்டு, தீயராய் வாழ்பவர் உண்டு. பேத குணங்களோடும் செயல்களோடும் வாழ்கின்ற மனிதர்கள் மனிதத்தை சேதப்படுத்திடக் கூடாதென்றுதான் சித்தார்த்தன் பௌத்தம் விரும்பினான், திருவள்ளுவன் குறளை எழுதினான். வெள்ளையர் ஆட்சியில் நம்மவர் சிலர் அரசு உத்தியோகம் பார்த்தார்கள். சாதாரண தமிழரிலிருந்து வேறுபட்டு தெரிவார்கள். தங்களை உயர்ந்தவர்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொள்வதில்லை, மற்றவர்கள் நினைத்தார்கள். படிக்காத தந்தையை பரமனுக்கு இணையாக மதித்த அதிகாரிகள் இருந்திருக்கின்றார்கள். உடைகளில் இருந்து ஐரோப்பிய பகட்டும் ஆங்கில வீச்சும் மற்றவர்களை பிரமிக்க வைத்ததில் வியப்பில்லை. ஆலத்தம்பாடியில் ஸ்டேஷன் மாஸ்டராக பணிபுரிந்தவர் சாமிக்கண்ணு உடையார். திருத்துறைப்பூண்டியில் குடியிருந்தார். மகளுக்கு வளைகாப்பு திருவிழா. உறவினர் வந்திருந்தனர். ஊர்க்காரர் நிறைந்திருந்தனர். அனைவரையும் விட முதன்மையாக அவர் நினைத்தது யாரை தெரியுமா? தனது மூர்த்த அதிகாரியாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ள சாமிக்கண்ணு முதலியாரைத்தான். இன்றைய கட்சிக்காரர்கள் தலைவருக்கு கொடுக்கும் மரியாதையை அவர் கொடுத்தார். அவரால் தான் இன்றைய பதவியும் பெருமையும் எனும் உண்மையை மறவாதவர், நன்றி கெடாதவர். அவருக்கென்று தனியறை ஒதுக்கினார். பங்கா வாங்கியிருந்தார். அதாவது ராஜ விசிறி. ஒரு பெரும் விசிறி உச்சியில் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். ஒரு பணியாளர் ஒருவர் கீழிருந்து அதை இயக்குவார். அப்போது மின்சாரம் இல்லாத காலம் அல்லவா? பங்கா இழுப்பதில் அனுபவமுடைய பணியாளனை அமர்த்தியிருந்தார். மேயர் நாற்காலி போல நாற்காலி போட்டிருந்தார். முதலியார் பூரித்து போனார். அசந்து உறங்கி விட்டார். வளையல் அணிந்த மகளை அழைத்து கொண்டு உள்ளே வந்த உடையார் பாதத்தை தொட்டு எழுப்பினார். விழித்த முதலியார் கலங்கி விட்டார். குலமகள் திருவடி வணங்கினால் திருநீரும் குங்குமமும் அணிவித்தார். வாழ்த்துரை வழங்கினார். தாம்பாளத்தில் பணம் வைத்தார். உறங்கக்கூடாது எனும் உறுதி குலைந்து மீண்டும் தூங்கிவிட்டார் சாமிக்கண்ணு முதலியார். கண் விழிக்கும் போது மணி 4. காலடியில் அமர்ந்திருந்தார் சாமிக்கண்ணு உடையார். சாப்பிட அழைத்தார். முதலியார் அவரை தொடர்ந்தார். 2 இலைகள் போடப்பட்டன. ஒன்றில் அமர்ந்து சாமிக்கண்ணு முதலியார், இன்னொன்றில் அமர்ந்த சாமிக்கண்ணு உடையாரை வியப்புடன் பார்த்தார். இதை உணர்ந்த உடையார், ஐயா, உங்களிடம் துணை அதிகாரியாக பணிபுரிந்த போது எத்தனையோ முறை உங்களுக்கு வந்த உணவை எனக்கும் பகிர்ந்தளிப்பீர்கள். உடையான் நன்றி உடையான். சொல்லும் போதே குரல் தழுதழுத்தது. உண்டு முடித்தனர். பங்காக்காரன் சாப்பிட்டானா? முதலியார் கேட்டார். நீங்கள் நன்றாக தூங்கினீர்கள். அந்த நேரம் நான் பங்காவை இழுத்து கொண்டு அவனை சாப்பிட வைத்தோம். அம்மையின் பதில் அதிர்ச்சியை தந்தது. மூவரும் தனி அறைக்கு சென்றனர். குடும்ப கதைகளை பேசிக் கொண்டார்கள். மனச்சுமைகளை பரிமாறிக்கொண்டார்கள். மூன்றாவது மகன் தன்னையும் தன் மனைவியையும் சுமக்க வேண்டிய அவதி இருப்பதை வெளிப்படுத்தினார் சாமிக்கண்ணு முதலியார். பணியில் இருந்தபோது வெள்ளைக்காரதுரை இருவருக்கும் சாமிக்கண்ணு என்ற ஒரே மாதிரி பெயர் இருப்பதை பாராட்டி ஒரே விதமான பாக்கெட் கடிகாரங்கள் இரண்டும் பொன்னாலான பழைய வடிவ பொத்தான்கள் நான்கும் இருவருக்கும் பரிசாக கொடுத்தார். உடையார் வைத்திருக்கின்றார், முதலியார் பணமாக்கி விட்டார். வளமையோடு இருந்த முதலியாரை வறுமைக்கு ஆளாக்கியவர்கள் உடன்பிறந்த துரியோதன சகோதரர்கள். மகா மேதைகளும் ஞானிகளும் தீய சகோதரர்களால் ஏமாற்றப்படுவது வேதனையே. மறுநாள் முதலியார் ஊருக்கு புறப்பட்டார். ரயில்வே ஊழியன் ஒருவன் மூட்டையை சுமந்து வந்தான். அவரை வழியனுப்ப சாமிக்கண்ணு உடையாரும் அவரது மனைவியும் ரயில் நிலையம் வந்தார்கள். பேசிக்கொண்டிருந்தார்கள். நீராவி ரயில் வண்டி ஊளையிட்டவாறு ஓடி வந்தது. முதலியாரை ஏற்றிக்கொண்டு ஓடியது. வீட்டிற்கு போய் சேர்ந்தார் முதலியார். மூட்டையை மருமகள் பிரித்தாள். 2 பட்டு புடவைகள், ரவிக்கைகள், 2 பட்டு வேட்டிகள், சட்டைகள், 4 குழந்தைகளுக்கும் உடைகள். அடியில் இருந்த பொட்டலத்தை பிரித்தார். பாக்கெட் கடிகாரமும் பவுனலான பொத்தான்களும் இருந்தன. அதில் ஒரு சிறு காகித துணுக்கு இருந்தது. அதை மாமனாரிடம் கொடுத்தாள். அந்த காகிதத்தில், ஸ்ரீமான் ஐயா அவர்களுக்கு நமஸ்காரம். இந்த பாக்கெட் கடிகாரத்தையும் பொத்தான்களையும் தாங்களே அணிந்து கொள்ளுமாறு அடியேன் மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறேன் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அதே நேரம் வீட்டிலிருந்த உடையார் பணியில் இருந்தபோது மேலதிகாரியான சாமிக்கண்ணு முதலியார் தனக்கு எழுதிய தூசு படிந்திருந்த அந்த பழைய கடிதத்தை எடுத்து படித்தார். சிரஞ்சீவி சாமிக்கண்ணுவுக்கு ஆசீர்வாதம் செய்து எழுதுவது: நானும் நாகப்பட்டினம் ஐயாவும் ஒன்றுபட்டு ஒரு பொய் சொல்லி காப்பாற்றி இருக்கின்றோம். சட்டவிரோதம்தான். அர்ஜுனனை கிருஷ்ணன் காத்தது போல்தான். இனிமேல் இதுபோல் குற்றங்களை செய்யாதீர். இப்படிக்கு சாமிக்கண்ணு முதலியார். அன்று வேலையிலிருந்து நீக்கப்பட்டிருந்தால் உடையார் உள்ளம் உடைந்திருப்பார். காத்தவரை மறவாத அவர் சிறந்தவரே. இது போன்ற நண்பர்கள் இப்போது கிடைப்பார்களா? கிடைக்க வேண்டும். அதற்கான சமூக சிறப்பை உருவாக்க வேண்டும்.